Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு valaikappu ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து 8 ரோல் வளையல், valaikappu வளையலில் வந்து 8 ரோலு கேட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2.4ல் வந்து ஒரு 3 சைஸ் கேட்டிருந்தாங்க பாருங்கள். 2.4ல் வந்து ஒரு 3 ரோல். இது பாருங்கள், இதுவும் 2.4, இதுவும் 2.4, இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் 2.4. இதில் வந்து 3 ரோலு. அப்புறம் 2.6ல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ரோல். இதுவும் இது இது 3, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் 4, இது 5. மொத்தம் வந்து 2.4உம் 2.6 சேர்த்து மொத்தம் வந்து 8 ரோல் கேட்டிருந்தாங்க. இது நம்ம இங்கே 8 ரோல் இருக்குது. உங்களுக்கு இதையும் பிரித்து காட்டுறேன் கடைசியாக வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா valaikappu வந்து 6 டஜன் பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்ம இதை பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறோம். இருந்தாலுமே வந்து இதில் ஒரு ரோலுக்கு வந்து 2 டஜனு, மொத்தம் நம்ம வந்து 6 டஜன் கேட்டாங்க. 6 டஜனுக்கு வந்து 3 ரோல் அனுப்புவோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து kothuvalayal ஒரு 2 டஜன் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் குங்குமம் ஒரு பாக்கெட்டுக்கு வந்து 50 பீஸ் வரும். இதில் வந்து 150 செட்டு இருக்கும். மஞ்சளில் 50, குங்குமத்தில் 50, மொத்தம் ஒரு பாக்கெட்டுக்கு வந்து 100 இருக்கும். மொத்தமாக செட்டு பார்த்தீங்கன்னா 50 50 செட்டு இருக்கும். 100 மஞ்சள் 50, குங்குமத்தில் 50, 100 இருக்கும். செட்டு பார்த்தீங்கன்னா 50 செட்டு இருக்கும் மொத்தம். இது பார்த்தீங்கன்னா 103 பாக்கெட்டுக்கு வந்து 150 இருக்கும். அப்புறம் தாலிக்கயிறு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 150 பேருக்கு தாலிக்கயிறு கேட்டிருந்தாங்க. 150 தாலிக்கயிறு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ண போகிற valaikappu செட்டு உங்களுக்கு. நான் இதை வந்து வளையல பிரித்து காட்டுற மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 6 ரோலையுமே உங்களுக்கு பிரித்து காட்டிடுற மாடல் பாருங்கள். ஒவ்வொரு கலருக்கு வந்து நம்ம கலர் மாறும், டிசைன் மாறும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி உங்களுக்கு பிரித்து ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், நான் எல்லா வளையலுமே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். 2.4, 2.6 valaikappu வளையல் எல்லாமே. இது எல்லாமே வர ரிலேட்டிவ்ஸ் கொடுக்குற மாதிரியான வளையல் தான் உங்களுக்கு எல்லாமே பாருங்கள். ஒவ்வொரு கட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாடல் டிஃப்ரெண்ட் ஆகும் பாருங்கள். எல்லாமே பிராண்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே பிராண்டு எல்லாமே பாருங்கள். லோட்டஸ் பிராண்டு எல்லாமே. ஆனால் அந்த அதே பிராண்டுக்கு பார்த்தீங்கன்னா கலரும் டிஃப்ரெண்ட்டாகவும் கொஞ்சம் கொஞ்சம் மாடல், அந்த ஜிகினாவோட பேட்டர்ன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். மற்றபடி எல்லாம் சேம் குவாலிட்டி தான் உங்களுக்கு. அந்த அதோட டிசைன் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறும் பாருங்கள். ஒவ்வொரு ரோலுக்கும் ஒவ்வொரு மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, நான் காட்டுறது எல்லாமே வந்து உங்களுக்கு valaikappu வளையல் சேம் பிராண்ட், நான் எதுவுமே பிராண்ட் எதுவுமே மாற்றல. அது அந்த பேப்பர் அது இது அடியில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே 2.4, 2.6, 2.6, 2.8, 6 8 ரோலு. மாடல் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாடல் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பேட்டர்ன் அதிலே கொஞ்சம் கொஞ்சம் பேட்டர்ன் மாறி மாறி வரும் உங்களுக்கு பாருங்கள். ஒவ்வொரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 6 6 கலர் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் 6 கலர், இதில் பார்த்தீங்கன்னா இது 6 கலர், எல்லாமே 6 கலருக்கு வந்து 8 8 டிசைன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த மாதிரி valaikappu வளையல் தேவைப்படுதுன்னா நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 1 டேலேருந்து 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். வளையல் மட்டும் இல்லாமல் இந்த valaikappu வளையல் மட்டும் இல்லாமல் kothuvalayal, கல்யாண வளையல் எல்லாமே இருக்குது. மஞ்சள் குங்குமம் தாளிக்கிற எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.